குட்டீஸ், my dear adenium lovers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதை பற்றின ஷார்ட்ஸில் வந்து இது என்ன gift, யார் கொடுத்தா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் என் வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். யூடியூப் ஷார்ட்ஸில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மார்னிங் வைப் எப்படி இருக்குது பாருங்கள். சொல்லுவேன், இந்த ஒரு மஞ்சள் குங்குமம் போல் ஒரு கலரில் அவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதோட இந்த பேர்ட்ஸ் சிர்பிங், எந்திச்சு வந்தால் ஒரு 5:30 6 மணிக்கெல்லாம் அப்படியே வாசலில் இவங்க இருந்து நம்மளை வரவேற்கிறாங்க. யூஸ்வலாக வீட்டுக்கு முன்னாடி காலைல எழுந்துச்சு வந்தோன்னா எல்லோ கலர் பார்த்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் சயின்டிஃபிக்காக அது ப்ரூவன் நினைக்கிறேன், தெரியல. ஏன்னா கிழக்கு பக்கம் இருந்து சூரியன் உதிச்சு வர்றப்ப எப்படி இருக்கு. எனக்கு இதை பார்க்கும்போதெல்லாம் என்னென்னமோ தோணுதுங்க, கவிதை தானாக வருதுங்க. இங்கே பாருங்களேன், இந்த வெரைட்டியே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பர். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், இதில் ஒரே செடியில் தான் இது ஹாஃப் அண்ட் ஹாஃபாக வந்திருக்குது. இதுவும் கிட்டத்தட்ட ஹாஃப் அண்ட் ஹாஃபாக வந்திருக்குது. இது பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, மாறி மாறி எப்படி இருக்குன்னு. இதுவே எப்படி, இது வந்து பழைய பூ, இது புதிய பூ. பா அங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல, எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ஒரு இதுவுமே காம்புமே கொத்து கொத்தாக அந்த பூக்களை தாங்கி இங்கே பாருங்கள். இது கூட இன்னும் பூக்கள், இது பூத்துச்சுன்னா இன்னும் எவ்வளோ அழகாக இருக்கும். வரும்போது ஒரு மணி மாதிரி வருதுங்க பாருங்கள், ஒரு மணி மாதிரி வந்து இப்படி வருது. மொத்தத்தில் இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, பா என்னடா கடவுளை, இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் என்னை படைச்சியா நீ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என் வாயிலா நீங்கள் வந்து இந்த பூக்களை ரசிக்கிறதுக்கு கடவுள் உங்களுக்கு வந்து இந்த ஒரு இதை வந்து கொடுத்துருக்காரு. நம்மளும் வந்து ஒவ்வொருத்தவங்களும் நன்றி சொல்லணும். ஏன்னா நான் இந்த மாதிரி அடினியம் வளர்க்குறவங்கள பார்த்து பார்த்து இது மேலே ஒரு காதல்னு சொல்லலாம், அது வந்து தான் இந்த மாதிரி சேர்த்தேன். ஏன்னா என்னோடய வீடியோஸே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகாக இருக்கும் பூக்கள். இதுக்கு சைடில் பார்த்தா அது பேர்ட்ஸ் சிர்பிங் நினச்சா அது பார்த்தீங்கன்னா அணிலுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். மார்னிங் ஹாப்பி வீக்கெண்ட் தங்கங்களா, ஹாப்பி வீக்கெண்ட். இங்கே பாருங்க, அப்பா செம்மையாக இருக்குது. யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்த்து அதில் சேல் இருக்கிறத பார்க்குற தங்கங்கள் கமெண்ட் செக்ஷன் செக் பண்ணுங்கள் தங்கங்களா. நான் வந்து அது சோல்ட் அவுட் தான் போட்டிருப்பேன். ஏன்னா வாட்ஸ்அப்பில் ஆல்ரெடி பேர், ஊர், பின்கோடு தயவு செய்து வரும்போது அதை சொல்லிட்டு பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்ன சேல் போயிட்டுருக்குன்னு பார்க்க முடியும். இவங்களை பார்த்து நான் எப்படி வீடியோ பண்ணாமல் இருப்பேன் சொல்லுங்கள் நீங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க, ஐயோ இதுக்கு பேர் செங்கப்பொடி கலர், செங்கப்பொடி கலர்னு அடிக்கடி சொல்லுவேன் நான். இது நல்லா ஃபுல்லாக இது பண்ணி பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. கலரை பாருங்களேன், பா என்ன கலர் அது அப்படிங்கிற சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. வேறு லெவல். எல்லோனாலே ஒரு அழகு தான் இல்லை. அதில் இதெல்லாம் பாருங்களேன், அப்பா என்ன அழகாக இருக்குது. எல்லாமே சேலுக்கு எடுத்துகிட்டு வந்தது தங்களா. நான் டைம் இல்லாமல் இது வந்து இது பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு எவ்வளோ நாள் தெரில எனக்கு, ஒரு 15 டேஸ் எனக்கு ரெஸ்ட் வேணும்னு சொல்லி நான் என் வாட்ஸ்அப் தங்கங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். யூடியூப் தங்கங்களுக்கும் சொல்கிறேன். அது என்னோடய இதில் வந்து 15 டேஸுங்கிறது டூ மச் டைம் இல்லை. நம்ம வந்து அவ்வளோ நாள் லீவ் எடுக்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஓகே, வாவ், இதெல்லாமே சேலுக்கு கொடுக்க எடுத்துகிட்டு வந்தது தான். ஆனால் என்ன சொல்கிறது, இதெல்லாம் சூப்பர் சுவாசிக்கம்.
சோல்ட் அவுட்டுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் என்னென்னா இப்போ வந்து டைம் இருக்கணும் இல்லையா, அது இது பண்ணுறதுக்கு பேக்கிங் இது எல்லாமே போயிட்டுருக்கனால நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் இது பண்ணுவேன். வா தோங்குஜுக் ஜாய் பாருங்கள், இருட்டில் ஒன்றுமே தெரிலப்பா. So sweet. இது வேறு, இது வேறு. இவங்களெல்லாம் நேற்றுக்கு யூடியூப் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்து மாயா பாருங்கள், பூத்தி எவ்வளோ சூப்பராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. எல்லாமே சோல்ட் அவுட் பிளான்ஸுங்க, எல்லாமே வந்து சேல் ஆயிடுச்சு. இருங்க லைட் போட்டுக்கலாம். எல்லாமே லைட் போட்டு எடுத்தால் சூப்பராக இருக்குல்ல. சேல் ஆன பிளான்ஸு பூ என் தங்கங்கள் பார்க்கணுன்றதுக்காக அதில் வச்சுருக்கேன். பார்க்கலாம் சேல் எப்போ இருக்குது என்ன நான் அனௌன்ஸ் பண்ணால் திடீர்னு ஒரு சேல் போடுவோம். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேவ் ஆகிக்கணும். யூடியூப்பில் பார்த்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வந்து இப்போ இருக்கா சிஸ்டர் அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா டெய்லி பூக்க பூக்க தான் நம்ம சேல் கொடுத்துட்ருக்கோம். முதல் நாள் இருக்கிற பிளான்ஸே அடுத்த நாள் இருக்குமான்னு கேட்டாக்க தெரியாது. அன்னைக்கு பூக்கிற பிளான்ஸை எடுத்து நம்ம தோட்டத்தில் எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், சேலுக்கு கொடுத்துருவோம். அடுத்த நாள் வந்து தங்கங்கள் வீட்டுக்கு போயிடும். யூடியூப்பில் ஷார்ட்ஸு மற்றதெல்லாம் நம்ம அப்லோட் பண்ணுறோன்னா எதுக்காகனா இந்த மாதிரி சேல் கொடுக்குறோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். அப்புறம் டேரக்ட் விசிட் நர்சரி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இது நர்சரி கிடையாது, ஹோம் GARDEN. நர்சரியாக நான் வந்து வச்சுருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரையும் வந்து நான் அழைச்சிருப்பேன். எனக்கு ரொம்ப ADENIUM பிடிக்கும். அதில் நான் நிறைய கலர்ஸ் சேர்ப்பேன். அதுலேருந்து தங்கங்களுக்கு வந்து எனக்கு விருப்பம் இருந்தால் நான் அதை சேலுக்கு எடுத்து கொடுப்பேன். ஆனால் எல்லாமே ரொம்ப யூனிக் கலெக்ஷனாக தான் இருக்கும். பெஸ்ட் குவாலிட்டி பிளான்ட்ஸ் தான் நம்ம கொடுப்போம். என்ன கொடுக்குறோமோ டாப் டு டோ, இப்போ தலையிலேருந்து கால் வரைக்கும் இந்த பிளான்ட் தான் இருக்குது சேலுக்கு, இதை நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இது இருக்குதுன்னா இது நீலக்கான், இது வந்து 2 பிரான்ச்சஸ் மேலே வந்திருக்கும். கிராஃப்ட்லேருந்து இவ்வளோ தூரம் என்னோட அந்த இது பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி நம்ம சேல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தங்கங்களுக்கு என்னென்னா டேரெக்டாக நர்சரி போய் வெயில்லையும் மழையிலையும் இவ்வளோ தூரம் இது பண்ணி தூக்கிட்டு வந்து இவ்வளோ பண்ணுறதுக்கு அழகாக ரீபாட் பண்ணுற மாதிரி இங்கேருந்து எடுத்து வாஷ் பண்ணி உங்களுக்கு கரெக்டாக சாஃபில் வந்து அதை வச்சு ப்ராசஸிங் பண்ணி தான் நம்ம அனுப்புகிறோம். அதனால் பிளான்ஸுக்கு எந்த பாதிப்பும் வராது. டாப் டு டோ செக் பண்ணிவிடுவோம் நம்ம. அப்படி ஏதாவது மிஸ் பண்ணால் கூட தங்கங்கள் நீங்கள் எனக்கு சொல்லும்போது கண்டிப்பாக அதை நான் வந்து அக்செப்ட் பண்ணுவேன். அதுக்கு உங்களுக்கு என்ன இது பண்ணி ரெக்டிஃபை பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிவிடுவேன். குவாலிட்டின்னு சொல்லும்போது அந்த நீலாக்கான் என் தங்கம் ஒருத்தவங்களுக்கு பூ வந்திருக்குது, ஐ மீன் மொட்டு பூ வரணும் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. My favourite sherbet பாருங்கள், கலர் வேறு லெவலுங்க இதுங்க. பாருங்க, இது கொத்து கொத்தாக தான் வரும். ஆக்சுவலி இது என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி நான் ஃபுல் வீடியோ வந்து இதில் கொடுத்துருப்பேன். நாளைக்கு வரும். ஆக்சுவலி நேற்றுக்கு எடுத்துட்டேன், இப்போ நிறைய பூத்துருக்காங்க. ரொம்ப யூனிக் ஸ்பெஷல். இதை பற்றின டீட்டெயில் வீடியோ வந்து நாளைக்கோ அல்லது இன்றைக்கி சாயந்தரமோ வரும். இந்த வீடியோக்கு அப்புறம் வருங்க, இது அதுக்கப்புறம் எடுத்தது. ஸோ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆஹா, எதை விடுறது எதை இது பண்ணுறதுனே தெரியலையே. தமிழில் எதை எதை தாண்டா வைப்பேன், என்னங்கடா அது. நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தமிழில் இருக்கிறதே தான் எல்லா இடத்துலையும் இருக்கும்ல. ஏய் வேரிகேட்டட்ரா, வேரிகேட்டடில் இந்த அழகிடா, பிளாயிரங் மாதிரி இந்த அழகிடா. ஏய் தமிழச்சி GARDEN உன்னோட ஒரு கேலரியில் எத்தனையை தாண்டா சேவ் பண்ணுவேன் நீ? கேலரின்னா என்னோட ADENIUM collection கேலரியை சொன்னேன். இதோட நேம் என்ன தெரியுமா? அப்பா சாமி, இது பேர் வாசிக்கவே முடியல. அது அப்படி ஒரு பேரில் இருக்குது, கேங் கேங் கேங்குன்னு இருக்குது என்னவோ. Wow, what a beautiful flower with variegated leaves. Variegated லீவ்ஸில் இப்படியா?
அட்டடா அட்ட காசந்தான் போங்க, அட்ட காசந்தான். ஷூ வெரிகேட்டட் லீஃபும் அழகாக இருக்குது, இதுவும் அழகாக இருக்குது. டெல்லியிலேருந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வெரிகேட்டட் வெரிகேட்டட்ன்றாங்க. பட் ஆனால் வெரிகேட்டடில் சிங்கிள் பெட்டல் அல்ல மற்ற மல்டி பெட்டல் தான் உங்களுக்கு கொடுக்குறதா இருக்குங்க. இது என்னோட கலெக்ஷன். What a beauty. என்னடா அந்த வீடியோவில் சுவாரஸ்யமே இல்லைமேன்னு பார்த்தேன், இவ்வளோ பெரிய சுவாரஸ்யமா பா, வேறு லெவல். இதெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு நினச்ச அப்புறமா இது நிறைய தடவை எடுத்தாச்சு, இது என்னடா எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காமல் இருக்கேன். It's okay. Wow, so sweet இல்லை இவங்க இவங்க. அப்புறம் நம்மளோட தங்கத்தை ஒரே ஒரு கிளிப்பிங் இப்படி காமிச்சிடலாம். அப்புறம் சிஸ்டர் அரளியெல்லாம் வச்சுருக்கீங்களா வீட்டில்? சில பேர் கேட்டாங்க, அது வச்சுருக்கீங்களா இது வச்சுருக்கீங்களா எல்லாம். அரளியெல்லாம் நான் ஆரம்ப கட்ட காலத்தில் வாங்கி வைக்கணும்னு நினைக்கும் போது சேர்த்ததுல இந்த கலர்லாம் சூப்பர் கலர். 2-3 வருஷம் கழிச்சு தான் பூத்துது. ஆக்சுவலி இப்போ நர்சரியில் வாங்குறோன்னா இது சும்மா 25-30 ரூபாய் அந்த ரேஞ்சு தானாலுமே இந்த கலரு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ரேட் சொன்னாங்க. ஆனால் 2-3 தடவை வச்சுமே எனக்கு பிங்க்கு தான் வந்து பூத்துது. அதுக்கப்புறம் அந்த செடி வெட்டி போட்டுட்டேன். ஏன்னா எனக்கு வெளில இடம் ரொம்ப இது பண்ண முடியாது, அந்த கலரே வச்சுட்டு இருந்தா எப்படின்னு சொல்லிட்டு வெட்டி போட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தா இது ஒரு இடத்துல பூவோடு எனக்கு வேணும்னு ரொம்ப நம்பிக்கையாக இது பண்ணி வாங்கி வச்சது தான் இது. பக்கத்தில் பக்கத்துல எல்லாம் சாமிக்காக நிறைய பறிச்சுட்டு போவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சாமிக்கு அப்படின்றது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அதிகமாக கோயிலுக்கு போனால் தான் போய் சாமியை கும்பிட்டாதான், சாமிக்கிட்ட போய் அப்படியே இருந்தால் தான் நம்ம அப்படியே சாமியோடு ஒன்றிச்சிருக்கோம். என்னோட பிலீஃப் சொல்கிறேன் நான். அப்படி கிடையாது. மனுஷங்கள் தான் கடவுள்னு ஒரு இதில் கேள்விப்பட்டேன். அது மாதிரி நம்ம மனுஷங்களுக்கு நல்லவங்களா யாரையும் துன்பப்படுத்தாமல் யாரோட மனசை இது பண்ணாமல் இருந்தோம்னாலே போதும். ஒன்று. இன்னொன்று, காரணம் இல்லாமல் நம்மளை ஏதாவது பண்ணுறாங்கன்னா அவங்கள வந்து நம்ம இது பண்ணுறதுல தப்பே கிடையாது. அதே சமயத்தில் இப்படியே இந்த பூக்களை இயற்கைக்கு, ஏன்னா தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்கிறோம். அப்போ இங்கேருந்து இப்படியே நீங்கள் கடவுளுக்கு படைச்ச மாதிரி அப்படின்னு வந்து நான் நினச்சிக்குவேங்க. வா, அந்த சன்லைட் வர்ற இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இந்த பூக்களோட அந்த வியூ பாருங்களேன் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குல்ல. அதே மாதிரி வாசலில் இந்த நந்தியாவட்டம் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. ஆக்சுவலி இந்த அரளி பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். பக்கத்து வீட்டக்கா வந்து இதுக்கு பறிப்பாங்க, சாமிக்கு பறிப்பாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏதோ அவங்க அவங்களோட பிலீஃப், அவங்களோட இது அவங்க வர்ஷிப் பண்ணணும், அதுக்காகவாது அந்த பூக்கள் யூஸ் ஆகுதுன்னு அவ்வளோ சந்தோஷப்படுவேன் நான். இந்த பக்கம்லாம் பாருங்கள் ஃபுல்லாகவே மார்னிங் எஞ்சி ஒரு வாக்ப்பா. அங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குல்ல. வாவ், ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக நல்லா இருக்குது இது. அடேங்க அப்பா, என்னோட சுவாசிக்கம் பாருங்க ஒன்று இங்கே இப்போ எங்கே எப்படி வந்திருக்கு பாருங்க, மேலே ஏறிட்டு. அவ்வளோ பெரிய செடியா, எனக்கே இப்போ தான் பார்க்குறேன் நான். long drive போகலாமா? என்னடா வீட்டில் தோட்டத்தை காமிச்சிட்டு இருந்தா டக்குன்னு long drive போகலாமா அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, இதெல்லாம் வந்து நம்ம எதுவுமே யோசிக்கக்கூடாது. டக்கு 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 டக்குன்னு. இது என்னது இது?
மூங்கில்.
மூங்கில் தட்டியா?
தட்டி தட்டி தட்டி.
ஆ, நல்லா இருக்கே. ஆ, மினுக்கா மினிக்கி மேனா மினிக்கி தனன்னா நன்னா, அது என்ன பாட்டு?
மினிக்கி மினிக்கி மேனா மினிக்கி
மினிக்கி மினிக்கி, ஐயோ என்ன ஒரு பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்குமே அது. சை நல்லா இருக்கு இந்த வளைவு. செல்லக்குட்டீஸ் என்ன தெரியுமா? Chaitanya school, Chaitanya school, air force station. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கேவி இருக்குது. அங்கே பாருங்க, அந்த பக்கம் கேவி. இது எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனாலே எங்க ட்ரான் கேமரா வச்செல்லாம் எங்களால் வீடியோ எடுக்க முடியலைங்க. ப்ரொஹிபிட்டட் ஏரியாவில் வந்து நாங்கள் உட்காந்துருக்கோங்க. அங்கே பாருங்கங்க, இந்தியன் அது கேந்திரிய வித்யாலயா அது அப்புறம் அது ஐயோ என்னங்க அதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு. நான் வேறு அவ்வளோ பெருசாக இருக்கேன்னு
நீ லாஸ்ட்டாக தான் எடுக்க ஆரம்பிச்ச.
லாஸ்ட்டாக தான் எடுத்தேன் இல்லை. ஸோ இல்லைன்னா வந்து தமிழச்சி GARDEN பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரோன் கேமராவை தூக்கி சூப்பராக எடுத்துருவாங்க, தெரியுமா இல்லையா? அப்படி தானுங்க.
ஆமாம் ஆமாம்.
மொபைல் கேமராவே சூடாது சூடாதுன்னு கத்துற உனக்கெல்லாம் எதுக்கு இந்த பேச்சு?
ட்ரோன் கேமராலாம் அவ்வளோதான்.
என்னோட வியூவர்ஸோட வாய்ஸ் மொபைல் கேமராவே இங்கே முக்கு தான். என்ன பாட்டு இது? ஐங்கரன் சைவ உணவகம். அதனால் இங்கே வந்துட்டோம். இங்கே சக்கரை காஃபி தான் இருக்கும். அது தெரியுமா உங்களுக்கு? சக்கரை காஃபி தான் இருக்கும். வெளியில் போய் ஒரு நாளைக்கு காலையில் டீ குடிச்சிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது. மாமா வந்து இப்போ ஆர்டர் பண்ண போயிட்டாரு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அம்மா நான் இங்கே உட்காட்டா? உட்காரவா? எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கார்ட்ட கேட்டு தாங்க செய்வோம். உட்கார்றது கூட பாருங்கள், இங்கே உட்காரவா அப்படின்னு கேட்டு அவர் உட்காரு அப்படின்னா தான் உட்காருவோம் நம்ம. இங்கே பாருங்க, அவர் வந்து இப்போ போய் டீ ஆர்டர் போட்டுட்ருக்காரு. அம்மா இஞ்சி டீ இருக்குமான்னு கேளுங்க. ஸ்பெஷலாக இடித்து போடுற இஞ்சி டீனா ஓகே. ஏன்னா சிலது வந்து இது பண்ணுவாங்க. வாங்க நம்ம இந்த ரோட்டு பக்கம் பார்ப்போம். ஹைவேஸில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்பப்போ இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணாலும் நல்லா தானே இருக்குது. லாங் டிரைவ்லாம் எங்கிட்டுப்பா போகிறது? இந்த மாதிரி ஷார்ட் ஷார்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளே. இங்கே ஒரு நர்சரி இருக்குது. அடாடாடாடா, தெரியுதா? நர்சரிக்கு பேர் மோட்சம் நர்சரி. மோட்சம் நர்சரி. நர்சரினாலே மோட்சம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இல்லை நர்சரி வேறு, பேர் மோட்சம். எப்படி பாருங்க. டீ மாஸ்டர் டீ போட்டுட்டு இருக்காரு பாருங்க.
டட் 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 டட். மாமாவே காணோம். சரி தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு வீடியோ. பாய்.